Hi friends, welcome to village life style. வாங்க, நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோங்கிறதுக்கு முன்னால் வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். முக்கியமாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி நம்ம மீன் வாங்கி, நான், அண்ணி, எங்கள் பாப்பா 3 பேரும் மீன் வாங்கி எப்படி இன்னி ஆஃப் டேவிலேருந்து எப்படி அதை சமைக்கிறோம் அப்படிங்கிறத, என்னென்ன சமைக்கிறோம், எப்படி சமைக்கிறோங்கிறத தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், ரொம்ப நாள் கழித்து நம்ம இன்றைக்கி மீன் வாங்கியிருக்கோம். மீன்காரங்களுக்கு ரொம்ப எப்பயுமே ரெகுலராக வாங்குகிற மீன்காரங்க தான் இவங்க. நமக்கு மீன் வேணும் அப்படின்னு ஃபோன் போட்டு சொல்லிட்டா கூட, ஏன்னா இவங்க வந்து ரொம்ப பிஸியான மீன்காரங்கன்னு சொல்லலாம். தீந்துரும் சீக்கிரமாக. அவங்க வந்து எடுத்து வச்சு கொண்டாந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. அந்தமாரி இன்றைக்குமே நம்ம ஒரு 11 மணிக்கே காலையிலே வந்துட்டாங்க. மீன் தீந்து போச்சு. நமக்காக மட்டும்தான் கொஞ்சம் மீன் எடுத்துகிட்டு வந்து கொடுக்க வந்திருந்தாங்க. அவங்க என்னென்ன மீன் வச்சுருந்தாங்க அப்படின்னு பார்த்தா மடவை மீனும் இறாலும் தான் வச்சுருந்தாங்க. ரொம்ப பிஸியான மீன்காரங்கன்னு கூட சொல்லலாம். ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா ரேட்டும் அந்தமாரி நமக்கு ஈடாகிற மாரி ரேட்டும் சொல்லுவாங்க. மீனும் வந்து ஃப்ரெஷ்ஷாக நல்லாயிருக்கும். அதனால் நம்ம ரெகுலராக வந்து இவங்கக்கிட்ட தான் மீனே வந்து நம்ம வாங்குவோம். நாங்கள் மீன் வாங்கினா எப்பயுமே 3 பேரும் ஒன்றா தான் மீன் வாங்குவேன். வந்து இதில் நான் ஆயறது ரொம்ப கஷ்டம். எங்கள் பாப்பாவும் எங்கள் அண்ணியும் வந்து மீன்லாம் சூப்பராக க்ளீன் பண்ணிடுவாங்க. நானும் சேர்ந்து ஒரு ஒரு நாள் ஆஞ்சு கொடுப்பேன், ஆய்வேன். மீன்லாம் வாங்கியாச்சு. நான் வந்து 1/2 கிலோ மடவை மீனும் 1/2 கிலோ இறாலும் வாங்கியிருந்தேன். அண்ணி சம்திங் அவங்களாம் ஒரு ஒரு கிலோ வாங்கியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் எப்பயுமே எங்கள் பாப்பா வீட்டுக்கு பின்னால் ஷெட்டில் தான் உட்காந்து மீன் ஆய்வோம். நான் ரொம்ப ஸ்லோவாக மீன் ஆய்வேன். ஸ்லோவாக ஆய்வேங்கிறத விட அப்படியே கடமைக்கு மீன் ஆய்வேன். ஆனால் எங்கள் அண்ணி மீன் நல்லா க்ளீன் பண்ணுவாங்க. அதை விட எங்கள் பாப்பா பாருங்கள், அவங்க என்னென்ன ஆயுதம்லாம் வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். மீன் ஆயறதுக்கு கத்திரிக்கோல், கத்தி எல்லாம் வச்சு அவங்க சுத்தமாக க்ளீன் பண்ணிவிடுவாங்க. எங்கள் பாப்பா ரொம்ப ஸ்பீடாக மீன்லாம் வந்து ஸ்பீடாக நல்லா ஆய்வாங்க க்ளீனாக. நான் வந்து சும்மா உப்பு சப்பானிக்குங்கிற மாதிரி கூட உட்காந்து கம்பெனி கொடுத்துட்டு இருப்பேன். வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேன். அண்ணி வந்து ஆஞ்சிட்டாங்க. இந்த இறால் ஆய தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ரொம்ப குட்டி குட்டி இறாலாக இருந்துச்சு. ஆஞ்சி அவங்களாம் எடுத்துகிட்டு போய் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க கழுவுறது அலசுறதுக்கு வாஷ் பண்ண. நானும் நம்ம வீட்டுக்கு வந்து வாஷ் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். பாருங்கள், 1/2 கிலோ இறால் வந்து ஒரு கைப்பிடிக்கு கூட வரல. இது வந்து மடவை மீன். குழம்பு வைக்கலான்னு தான் ஃபஸ்ட்டு பார்த்தோம். குழம்பு வச்சா பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிறதுனால இறால் கிரேவி வச்சுட்டு நம்ம மீன் வந்து வறுவல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. நம்ம நைட்டுக்காக செஞ்சுக்கலாம், நைட்டு செஞ்சால் சாப்பிட்றது கரெக்டாக இருக்கும்ன்ட்டு எல்லாத்தையும் வாஷ் பண்ணி மஞ்சத்தூள் உப்புலாம் போட்டு கழுவி ஃப்ரிட்ஜில் ஒரு டப்பாவில் போட்டு எடுத்து வச்சாச்சு. எங்கள் பாப்பா மீன்லாம் கழுவிட்டு, எங்கள் பாப்பானா எங்கள் ஓப்படியா அவங்க வந்து குழம்பு வச்சுட்டாங்க. நம்ம மதியம் சரி சாப்பிட்லாம், அங்கே சாப்பிட்டுக்கிட்டா நைட்டு நம்ம சமைச்சு சாப்பிட்டுக்கலான்ட்டு எங்கள் பாப்பா வீட்டில் தான் மீன் குழம்பு தான் சாப்பிட்டாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்கள் பாப்பாவுமே எங்கள் அண்ணி எல்லாருமே மீன் குழம்பு நான்வெஜ்லாம் வந்து சூப்பராக சமைப்பாங்க.
எங்கள் அண்ணி நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அவங்க வள்ளலார் பக்தர். அவங்க வந்து புளிக்குழம்பு தான் சாப்பிட்டாங்க. நானும் எங்கள் பாப்பா தான் சாப்பிட்டோம். மீன் குழம்பு ஊற்றி மதியத்துக்கு அங்கே சாப்பிட்டாச்சு. அடுத்து நம்ம நெக்ஸ்ட் நம்ம வீட்டில் நைட்டுக்கு சமைக்கலான்ட்டு தான் வந்தேன். நம்ம மீன் வறுவல் தாங்க. நம்ம வில்லேஜ் ஸ்டைலில் ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சொல்லலாம். குழம்பு வச்சா பிள்ளைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிறதுனால தான் மீன் வறுவல் பண்ணிக்கலான்ட்டு மசாலா போட்டு ஊற வச்சுருந்தேன். மிளகா பொடி, மஞ்சள், பூண்டு கொஞ்சமாக தட்டி போட்டு சால்ட்டு போட்டு ஊற வச்சாச்சு. வச்சுட்டு நம்ம அடுத்து இறால் தொக்கு செய்யலான்ட்டு சின்ன வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கொத்தமல்லி இதெல்லாம் எடுத்துருக்கோம். நம்ம எப்பயுமே இறால் தொக்கு செய்கிறதுக்கு, கிரேவி மாதிரி செய்கிறதுக்கு சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் எடுத்து வச்சு நம்ம தொக்கு செய்ய ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், எண்ணெய் ஊற்றி அதில் வந்து பட்டை, கிராம்பு, பெருஞ்சீரகம் சேர்த்துங்க. முக்கியமாக பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிட்டால் நல்லா ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம பாப்பாவுக்கு, பெரிய பாப்பாவுக்கு பெருஞ்சீரகம் பிடிக்காதுங்கிறதுனால நான் அதை யூஸ் பண்ண மாட்டேன். எதுலேயுமே அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன். ஒரு ஒரு டைம் போட்டுட்டு போடல அப்படின்னு சொல்லிட்டேன்னா அது கண்டுபிடிச்சிருவா எப்படி தான் நம்ம செஞ்சாலுமே. அப்படியே நம்ம பட்டை கிராம்புலாம் சேர்த்து அடுத்தது வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிக்கிட்டு கொஞ்சமாக அதில் வந்து தனி மிளகாய்த்தூள் கொஞ்சம் போட்டால் கலருக்கும் நல்லாயிருக்கும், உரப்புக்கும் நல்லாயிருக்கும். தனி மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மட்டன் மசாலா சேர்த்துங்க. நீங்கள் இறால் செய்யக்குள்ள ஒரு டைம் வேணால் இப்படி செஞ்சு பாருங்கள். மட்டன் மசாலா வந்து கரம் மசாலா கூட மட்டன் மசாலாவும் கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். வதக்கியாச்சு பாருங்கள், வதக்கியாச்சு. இப்போ நம்ம வந்து இறால் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், அரை கிலோ வந்து சம்திங் ஒரு கிலோ 200 ரூபாயாட்டுக்கு. நம்ம இங்கே வரவங்கள்ட்ட நம்ம ரேட்டு பேசி நம்ம வாங்கலாம் கண்டிப்பாக. மற்ற இடத்துல கடையெல்லாம் நான் வெளியில் பார்த்துருக்கேன், டவுன்லாம் அங்கெல்லாம் வந்து அவங்க சொல்கிற ஃபிக்ஸட் ரேட்டு தான். அதுவும் ரேட்லாம் ரொம்ப டபுளாக இருக்குது. ஆனால் நம்ம வில்லேஜில் பரவாயில்ல. நம்ம இறாலை சேர்த்து நல்லா வதக்கிட்டு மூடி போட்டுடணும். தண்ணிலாம் ஊற்றக்கூடாது. நல்லா மூடி போட்டு லாஸ்ட்டாக வந்து பெப்பர் லாஸ்ட்டாக மூடி போட்டால் தண்ணி இறால்லே தண்ணி வரும், அதிலே வெந்துக்கும். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கிரேவி எடுத்துக்கிட்டு பெப்பர் தூவி லாஸ்ட்டாக எடுத்தோன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக, அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். அடுத்து நம்ம அதில் கொத்தமல்லி தூவி, மிளகு தூவி வச்சா பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். மேலே வந்து லாஸ்ட்டாக பெப்பர் மட்டும் தூவிக்கிங்க. பெப்பரும் பெருஞ்சீரகம் கொஞ்சம் நல்லா தூள் பண்ணி தூவிக்கிட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இறால் கிரேவியை வச்சு ரெடி பண்ணியாச்சு. அடுத்து வந்து நம்ம வந்து மசாலா போட்டு ஊற வச்சு வச்சுருக்கோம் மீன். அதை தான் நம்ம இப்போ ஃப்ரை பண்ண போகிறோம். பாருங்கள், இது இரும்பு சட்டி. மீன் வறுக்கிறதுக்குனே வந்து வச்சுருக்கோம் அந்த இரும்பு சட்டி. நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் வந்து கொஞ்சம் புதுசாக ட்ரை பண்ணலான்ட்டு நான் இருந்த கருவேப்பிலையெல்லாம் முழுசு முழுசாக அது பிச்சு கருவேப்பிலையை வச்சு அது மேலே நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன். சரி நம்மளும் அதை போல் ட்ரை பண்ணலான்ட்டு ட்ரை பண்ணேன். நல்லா தான் வந்துச்சு, சும்மா சொல்லக்கூடாது. ஆனால் லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா எண்ணெயில் கருவேப்பிலை கருகி போச்சு. அது அப்புறம் பார்த்துக்கலாம். எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி அது மேலே கருவேப்பிலை கொத்து கொத்தாக வச்சு அது மேலே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மீனை தான் எடுத்து வச்சு எண்ணெயில் நல்லா வேக வைக்கணும். எந்த அளவுக்கு மீன் வந்து ரொம்ப ஸ்லோவில் வச்சு வேக வைக்கலாம். ஸ்லோவில் வச்சு வேக வச்சா நல்லா தான் இருக்கும். பாருங்கள், எண்ணெயை மொண்டு மொண்டு எப்படி மீன் மேலே ஊற்றுறேன் அப்படின்னு சொல்லி நல்லா இருந்துச்சு. அந்த கருவேப்பிலைக்கும் அந்த கருவேப்பிலை ஸ்மெல்லுக்கும் இதுக்கும் நல்லா இருந்துச்சுன்னு தான் சொல்லணும் கண்டிப்பாக. ஃபஸ்ட்டு நம்ம மீன் போட்டு வறுத்து எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட் பாருங்கள், அடுத்து லாஸ்ட்டு இதில் பார்த்திங்கன்னா அந்த கருவேப்பிலெலாம் கொஞ்சம் கருகிற மாதிரி ஆக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அப்படியே சிம்மில் வச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து வேக வச்சு எடுத்தாச்சு. மீன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மீன் வந்து பொரிச்சாச்சு, எண்ணெயில் பொரிச்சாச்சு. அடுத்தது நம்ம வந்து இப்போ இறால் கிரேவியும் மீன் வறுவலும் ரெடி பண்ணியாச்சு. சாதமும் ஒயிட் ரைஸ் வடித்து, ஒயிட் ரைஸ் வந்து சாதம் வடித்து வச்சாச்சு பாருங்கள். கிரேவி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. பிள்ளைங்க விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் சம்திங் இதே போல் ரெடி பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டில் நைட்டு சாப்பாடு பார்த்துக்கிட்டிங்கன்னா சாதம், இறால் கிரேவி, மீன், அவ்வளோதான் நம்ம வீட்டில் முடிஞ்சிச்சு. நம்ம அண்ணி வீட்டில் எப்படி சமைச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம அண்ணி வீட்டில் மெம்பர்லாம் அதிகமாக இருக்காங்க. அதனால் அண்ணி 1 கிலோ மீன் வாங்கி குழம்பு தான் வச்சுருந்தாங்க பாருங்கள். நம்ம அண்ணியுமே செம்மையாக சமைப்பாங்க. மீன் குழம்பு, நான்வெஜ் எல்லாமே, எல்லா சாப்பாடுமே வந்து இருக்கிறத வச்சு சூப்பராக சமைப்பாங்க. எங்கள் அண்ணி எப்பயுமே ஸ்பெஷல்னு சொல்லலாம். அந்த மாதிரி தான் மீன் குழம்பு. எங்கள் அண்ணி வந்து மீன் குழம்பு வச்சுருக்காங்க. அவங்க மதியமே ரெடி பண்ணிட்டாங்க போல். நான் தான் லேட் நைட்டு ரெடி பண்ணேன். அண்ணி வந்து மதியமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. எங்கள் அண்ணி எப்பயுமே அழகு அழகு ராணி தான் எங்கள் அண்ணி. வெக்கப்படுறாங்க நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. மீன் குழம்பு ரெடி பண்ணி வச்சு மதியத்துக்கு வந்து இறால் கிரேவி வச்சுருக்காங்க போல். நைட்டுக்கு தான் மீன் குழம்பு வச்சுருக்காங்க. அடுத்து சப்பாத்தி நைட்டுக்கு அவங்களுக்கு மட்டும் சப்பாத்தி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். பாருங்கள், இது வந்து ஹீட்டில் எண்ணெய் இல்லாமல் அப்படியே ஹீட்லேயே சப்பாத்தி ரெடி பண்ணுறது. ஒரு பிளேட் மாதிரி அடுப்பில் வச்சு அந்த மாதிரி சப்பாத்தி ரெடி பண்ணியிருக்காங்க. அண்ணி மதியமே இறால் கிரேவி வச்சு மதியமே சாப்பிட்டுட்டாங்க போல். மீதி இவ்வளோ தான் இருந்துச்சு. செம டேஸ்ட்டாக இருந்துச்சு அண்ணி வச்சுருந்தது கூட. அண்ணி வீட்டில் நைட்டுக்கு பார்த்திங்கன்னா சப்பாத்தி, மீன் குழம்பு, இறால் தொக்கு, மதியம் வச்ச இறால் தொக்கு, இவ்வளோ தான் நம்ம அண்ணி வீட்டில். நம்ம அண்ணி வீட்லேயும் என்ன சாப்பாடு நைட்டுக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டோம். நம்ம மீன் வாங்கி யார் யார் எப்படி சமைச்சோங்கிறத பார்த்துருப்பீங்க. அடுத்து எங்கள் பாப்பா மதியமே மீன் குழம்பு வச்சு நாங்கள் எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டுட்டோம் எங்கள் பாப்பா வீட்டில்.
அடுத்து நைட் ஆகிடுச்சு. அவங்க நைட்டுக்கு வந்து இறால் தொக்கு தான் வந்து பாப்பா வீட்லேயும் ரெடி பண்ணியிருந்தாங்க. பாருங்கள், அவங்க நான் வீடியோ எடுக்க போயிருந்தேன். உடனே எங்கள் பாப்பா என்ன சொல்லிட்டாங்க, அக்கா நீயே வைங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னை விட எங்கள் பாப்பாவுமே நல்லா நான்வெஜ்லாம் சூப்பராக சமைப்பாங்க. மூணு பேருமே நல்லா தான் சமைப்பேன்னு சொல்லலாம். இதில் அவங்க ரெண்டு பேருமே, நான் வந்து இப்போ தான் கொஞ்சம் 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 நல்லா வைப்பேன். அவங்களாம் வந்து அப்பயே நான்வெஜ்லாம் நல்லா செய்வாங்க. நான் மீன் குழம்பு வந்து சூப்பராக செய்வேன். நான் மீன் குழம்பு நல்லா வைப்பேன். எல்லாருமே நல்லா தான் சமைப்போம். ஒருத்தவங்க ஒருத்தவங்க சும்மா சொல்லக்கூடாது. எங்கள் அண்ணி எங்கள் பாப்பா எப்பயுமே ஸ்பெஷலு. எதுவாக இருந்தாலும் எனக்காக விட்டு கொடுத்துருவாங்க. உங்கள் வீட்டில் ஓப்படியா நாத்தனார்லாம் எப்படி இருப்பீங்கன்னு சொல்லுங்கள். எங்கள் ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லலாம். ரொம்ப சூப்பர். எல்லாருமே எங்களை பார்த்தா பொறாமை பிடிக்கிற அளவுக்கு தான் நாங்கள் இருப்போம். அவ்வளோதான் வீடியோ. வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.